போற்றி அருளுக நின்னாதியாம் பாதமலர் போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராமினையடிகள் போற்றி நான் முகனும் காணாத புண்டரிகம் போற்றி அமுய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றிய margazhi நீராடேலோரெம்பாவாய் போற்றிய margazhi நீராடேலோரெம்பாவாய்.
எம்பெருமானே, எங்களை காப்பாற்றி அருளுக. முதலில் உம் பாத மலர்களை வணங்குகிறோம். எல்லாவற்றுக்கும் முடிவாய் விளங்கும் உம் செந்தமிழ் பாதங்களை வணங்குகிறோம். எல்லா உயிர்க்கும் தோற்றமாய் விளங்குகின்ற பொன்னான திருவடிகளை வணங்குகிறோம். எல்லா உயிர்க்கும் வாழும் காலத்தில் இன்பமாய் விளங்குகின்ற பூம்பாதங்களை வணங்குகிறோம். எல்லா உயிர்களுக்கும் இறுதியாய் விளங்குகின்ற இணை சேர்ந்திருக்கும் திருவடிகளை வணங்குகின்றோம். திருமாலும் நான்முகனும் காணாத தாமரை பாதங்கள் எங்களை கடைத்தேற்றி காக்க வேண்டிய பொன்மலர்களாய் பற்றி பணிகிறோம். இவ்வாறு நாங்கள் மார்கழி நீராடி மகிழ்கிறோம். வாரீர் தோழியரே.
போற்றி அருளுக நின்னாதியாம் பாதமலர் போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராமினையடிகள் போற்றி நான் முகனும் காணாத புண்டரிகம் போற்றி அமுய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றிய margazhi நீராடேலோரெம்பாவாய் போற்றிய margazhi நீராடேலோரெம்பாவாய்.
எம்பெருமானே, எங்களை காப்பாற்றி அருளுக. முதலில் உம் பாத மலர்களை வணங்குகிறோம்.
எல்லாவற்றுக்கும் முடிவாய் விளங்கும் உம் செந்தமிழ் பாதங்களை வணங்குகிறோம். எல்லா உயிர்க்கும் தோற்றமாய் விளங்குகின்ற பொன்னான திருவடிகளை வணங்குகிறோம். எல்லா உயிர்க்கும் வாழும் காலத்தில் இன்பமாய் விளங்குகின்ற பூம்பாதங்களை வணங்குகிறோம். எல்லா உயிர்களுக்கும் இறுதியாய் விளங்குகின்ற இணை சேர்ந்திருக்கும் திருவடிகளை வணங்குகின்றோம். திருமாலும் நான்முகனும் காணாத தாமரை பாதங்கள் எங்களை கடைத்தேற்றி காக்க வேண்டிய பொன்மலர்களாய் பற்றி பணிகிறோம். இவ்வாறு நாங்கள் மார்கழி நீராடி மகிழ்கிறோம். வாரீர் தோழியரே.
மாணிக்கவாசகர் இயற்பெயர் திருவாதவூரடிகள். அடைமொழிகள் அருள்வாசகர், மாணிக்கவாசகர், திருவாதவூரடிகள், மணிமொழியார், தென்னவன் பிரமராயன். படைப்புகள் திருவாசகம், திருக்கோவையார். சைவ சமயக் குரவர்கள் நால்வரில் ஒருவர். ஞான நெறியை பின்பற்றிய இவர் 32 ஆண்டுகளே வாழ்ந்து ஆனி மகத்தில் சிதம்பரத்தில் முக்தியடைந்தார். திருவெம்பாவை எட்டாம் திருமுறையாக விளங்கும் திருவாசகத்திலே ஒரு சிறு பகுதிதான் திருவெம்பாவை. திருப்பள்ளி எழுச்சியும் திருவாசகத்தில் அடங்கியதுதான். ஒரு சக்தி மற்றொரு சக்தியை எழுப்புவதே திருவெம்பாவையின் தத்துவ கருத்து. மார்கழி மாதத்திலே விடியற்காலத்தில் இளம் மங்கையர்கள் ஒருவரை ஒருவர் நீராடுவதற்காக குளத்துக்கு அழைத்துச் செல்வதாக பாடப்பட்டிருக்கிறது திருவெம்பாவை. இரவு அஞ்ஞானம் என்னும் மாயையில் தூங்கிய ஆன்மாவை தட்டி எழுப்புவதே திருப்பள்ளி எழுச்சி. நாளுக்கு ஒரு பாடலாக இறைவனின் பெருமை கூறும் திருவெம்பாவையின் 20 பாடல்களும் திருப்பள்ளி எழுச்சியின் 10 பாடல்களும் மார்கழி மாதம் முதல் நாளில் தொடங்கி 30 நாளும் பாடப்படும்.